வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று பதினெட்டு. நான் நீ ஐஸ்வர்யவான் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்ளுகிறதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கி கொள்ளவும், நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிங்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவருடைய திருச்சபைக்கு ஒவ்வொருவருக்கும் கூட ஆண்டவர் கொடுக்கிற ஒரு ஆலோசனை இது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். லவோதிக்கேயா சபைக்கு, சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட இந்த வசனம் இந்த லவோதிக்கேயா சபைக்காக இந்த வார்த்தைகள் அனுப்பப்படுகிறது. அப்ப சொல்றாரு, நீ ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்ளுகிறதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கி கொள்ளவும், நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிங்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிறார். ஏன் இதை சொல்றாரு அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு முந்தின வசனத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரி பரிதவிக்கப்பட்டவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்றும் திரவிய சம்பன்னன் என்றும் எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்றும் சொல்லுகிறபடியால். இந்த சபை பார்த்தீங்கன்னு சொன்னா என்ன சொல்லுது, இன்றைக்கு இருக்கிற நிலைமையை பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய கிறிஸ்துவத்தினுடைய நிலைமையை கூட நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இருக்கிற சபைகளும் கூட அப்படித்தான். சபை என்ன சொல்லுது அப்படின்னா, நான் ஐஸ்வர்யவான் என்று சொல்லுகிறது, திரவிய சம்பன்னம் என்று சொல்லுகிறது, எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று சொல்லுகிறது. நான் ஐஸ்வர்யவான், என்கிட்ட எல்லா பணமும் இருக்கு, நான் ஆசீர்வாதமா இருக்கிறேன், எல்லாமே இருக்குது. உலக மனுஷங்கிட்ட என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே இருக்கு, நான் நல்லா இருக்கிறேன். திரவிய சம்பன்ன, எனக்கு சாப்பிட்றதுக்கு மாற்றம் எந்த ஒரு ஒரு குறைவும் கிடையாது, எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று சொல்லுகிறபடியால்.
எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய சபை இந்த உலகத்தின் பார்வையில பயங்கர செழிப்பா இருக்கு, உலகத்தின் பார்வையில பயங்கரமா நன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டங்களில் ஊழியங்கள் மற்ற எல்லாத்தையுமே சொல்றேன். ஆனால் ஆண்டவருடைய பார்வையில ஆண்டவர் பார்க்கும்போது ஆண்டவர் பார்க்கிறாரு, நீ ஐஸ்வர்யான் என்று நீ உன்னை சொல்லிக் கொள்ளுகிற, ஆனா அதற்கேற்ற சூழ்நிலைகள் இல்லை. அதான் பதினேழுல முதல்ல சொல்ற, நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்பட்டவனும் படத்தக்கவனும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணியுமாய் இருக்கிறதை அறியாமல் அப்படின்றார். இன்னைக்கு சபைகள், இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளுடைய நிலைமைகள் அப்படி இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் அந்த சபைக்கு சொல்றாரு, ஆனா நீ என்ன சொல்லிக்கிறன்னா ஐஸ்வர்யவான் என்று சொல்லிக் கொள்ளுகிறாய், திரவிய சம்பன்னன் என்று சொல்லிக்கிறாய், எனக்கு ஒரு குறைவில்லை என்று சொல்லிக் கொள்கிறாய் என்று சொல்லி சபைக்கு சொல்லுகிறதை பார்க்கணும். இன்றைக்கு சபைக்கு சொல்றது நம்ம ஒவ்வொருவருக்கும் கூட, நாம கூட இந்த உலகத்தின் ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் எல்லாம் எனக்கு எல்லாம் நிறைவா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனா ஆண்டவருடைய பார்வை வேறு விதமா இருக்குது. அவர் சொல்றார், நீ ஐஸ்வர்யம் உள்ளவன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும், அப்படின்னா அவன் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டி இருக்கிறது. அழிந்து போகிற பொன் அக்னியிலே சோதிக்கப்படுவது போல அழியாத அவன் விசுவாசம் சோதிக்கப்பட வேண்டி இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை எல்லாம் உலகத்தை சார்ந்ததாக இருக்கிறது என்பதை மறைமுகமாக இதில் அவர் சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. இன்னைக்கு உலகத்தினுடைய ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிற சபைக்கு போகக்கூடிய எத்தனை பேர் பெரிய பெரிய பணக்காரர்களாக நல்ல உயர்ந்த பதவிகளில் மேன்மையாக இருக்கிறது உண்மைதான். ஆனால் இன்றைக்கு சபைக்குள் பணம் நிறைய இருக்கு, சபைகள்ல ஊழியங்கள்ல பணம் நிறைய வச்சிருக்கிறாங்க. ஆனா உண்மையான நிலையை பார்த்தோம் என்று சொன்ன ஆண்டவர் சொல்றாரு, நீ தரித்திரனா இருக்கிற ஒண்ணும் அப்படின்னு, ஆவியில ஒண்ணும் நீ தரித்திரனா இருக்கிற, நீ இன்னும் நிர்பாக்கியம் உள்ளவனா இருக்கிற, இன்னும் நீ குருடனா இருக்கிற, இன்னும் நீ நிர்வாணியமா இருக்கிற அப்படின்னு ஆண்டவருடைய பார்வையில் ஆண்டவர் பார்த்து சொல்றாரு சபைக்கு. அந்த லவோதிக்கேயா சபைக்கு இன்றைக்கும் இருக்கக்கூடிய சபைகளை நாம் பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய பார்வை இன்னைக்குமே நம்ம பார்க்கிறோம், ஒருத்தவங்க கொஞ்சம் நல்ல ரொம்ப செழிப்பாக இருந்தாங்கன்னா தான், அல்லது எல்லா நிறைவும் பெற்றிருந்தா தான் அவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. நம்ம வெளிப்பிரகாரமாக பார்க்கிறோம். ஆண்டவருடைய பார்வை வேறு. அவர் ஆவிக்குரிய உன்னத நிலையிலே அவர் பார்ப்பார். அதான் சொல்றார், நீ நிர்பாக்கியம் உள்ளவனும் பரிதவிக்கப்பட்டவனுமா தரித்திரனும். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, நான் ஐஸ்வர்யவான், எனக்கு ஒரு குறையும் இல்லை, திரவிய சமணனா இருக்கிறேன் அப்படின்னு சபை சொல்லிக் கொள்ளுகிறது.
ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே அது பரிதபிக்கப்பட்டதுன்னா உன் வருகையில நீ உனக்கு உதவி செய்யறதுக்கு ஒருத்தரும் கிடையாது, உன் சூழ்நிலை அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதற்குத்தான் சொல்கிறார். நான் அவர் சொல்றாரு, நீ ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணை தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்ளுகிறதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கி கொள்ளவும், நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிங்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்கிறேன். இன்றைக்கு நம்முடைய கண்கள் பறக்க விட்டு கொண்டிருக்கிற இந்த கண்களை கலிங்கம் போட்டு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். உன் வன் வெண் வஸ்திரத்தை என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோ. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் உடைய சமூகத்திலே நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் ரட்சிக்க வல்லவர். அவர் ஐஸ்வர்ய சம்பன்னவர், கிருபையின் ஐஸ்வர்யத்தை தர வல்லவர், மகிமையின் ஐஸ்வர்யத்தை தர வல்லவர். அந்த ஐஸ்வர்யம் எல்லாம் விலைக்கு வாங்க முடியாத ஐஸ்வர்யங்கள். அது அந்த ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். அந்த கிருபையின் ஐஸ்வர்யம் நமக்குள்ள பெருகி இருந்தா, அன்னைக்கு அப்போஸ்தலர்கள் மேல பூரண கிருபை இருந்தது. ஆகவே ஜனங்கள் அனுதினமும் ரட்சிக்கப்பட்டாங்க. ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணத்தக்கதாக தேவ மகிமை வெளிப்பட்டது. இன்னைக்கு பாருங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய சபைகள்ல ஒண்ணு இருக்கக்கூடிய சபையில கல்யாணம் பண்ணி ஒண்ணு சபை சேருது, இல்லைன்னா இன்னொரு சபையில இருக்கிறத பிடிச்சி கொண்டு வந்துக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற நிலைமைகள் அப்படித்தான் இருக்கிறது. அப்படி அல்ல, அன்றைக்கு விசுவாசிகள் சும்மா போனா ரட்சிக்கப்பட்டாங்க. விசுவாசிகள் அந்த தெருவில் போனாங்கன்னா ஜனங்க தொடப்பட்டாங்க, விடுதலை ஆனாங்க. இன்றைக்கும் அதே நிலைமையை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு சபைகள் எப்படி இருக்கிறது, இப்போ நம்முடைய நிலைமைகள் எப்படி இருக்கிறது? இல்லை ஒருவேளை நம்ம உலகத்தின் பார்வையில நம்மளை மேலே அப்படியே தூக்கி வச்சுட்டு நம்ம நிற்கிறோமா, அல்லது ஆண்டவருடைய பார்வையில ஆவிக்குரிய காரியங்கள்ல ஆண்டவருக்கு உகந்தவர்களாக கிருபையில மகிமையில ஐஸ்வர்யவான்களாக்கப்பட்டிருக்கிறோமா? அந்த ஐஸ்வர்யங்கள் எல்லாம் உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா என்பதை நிதானித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆண்டவர் சொல்றார், என்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள் அப்படின்றார். நான் உன் மேல கிருபையா இருக்க விரும்புகிறேன், உனக்கு என்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தை தர விரும்புகிறேன், கிருபையின் ஐஸ்வர்யத்தை தர விரும்புகிறேன், எல்லா அவருடைய தயவுள்ள ஐஸ்வர்யத்தை தர விரும்புகிறார். சகல விதமான ஆவிக்குரிய உன்னத ஐஸ்வர்யங்களை தர விரும்புகிறார். அதை தருகிறதோடு மாத்திரமல்ல, அவர் வெண் வஸ்திரத்தை, ரட்சிப்பின் வஸ்திரத்தை, உன் பாவங்கள் சுத்திகரிக்கப்பட்டு நீ சுத்தமாக்கப்பட்ட வஸ்திரத்தை தர்றேன். நீ நிர்வாணமாக இருக்கிறதை நீ அறியாமல் இருக்கிறாய், நீ இன்னும் ரட்சிப்பை எழுத ரட்சிப்பு இல்லாமல் இருக்கிறது நீ அறியாது இருக்கிறாய் என்று சொல்லி சபை குறித்து அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை. நாம் வெளிப்பிரகாரமாக இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் அப்படித்தான் பார்க்கிறார்கள். நம்ம ஆசீர்வாதமாக இல்லை, அவங்க ஆசீர்வாதமாக இருக்கிறாங்கன்னு சொல்லி அப்படி பார்க்காம ஆண்டவருடைய பார்வையிலே பார்ப்போம். அப்பொழுது நம்முடைய ரட்சிப்பை காத்துக்கொள்வோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரும்பொழுது அவரோடு கூட நாம் சேர்த்து கொள்ளப்படுவோம். அதனால தான் சொன்னா, நீ பார்வை அடையும்படிக்கு. இன்னும் நம்ம கண்ணுக்கு குருடாவே இருக்குது. எப்படிப்பட்ட பார்வையில? ஏன்னா நம்ம உலகத்தை முன்னாடி வச்சு பார்க்கறதுனால முன்னாடி தெரியறதில்ல. இருட்டுக்குள்ள கருப்பு கண்ணாடியை போட்டுட்டு போனோம்னா முன்னாடி ஒன்றும் தெரியாது.
அதை போல நாம் உலகத்தை தூக்கி கண்களுக்கு முன்பாக மாட்டிக்கொண்டு நடக்கிறதுனால கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பார்வை அடையணும். கண்ணை மூடிட்டா எல்லாமே இருட்டா இருக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி அல்ல, ஆண்டவர் நம்மிடத்திலே சொல்கிறார், நீங்க பார்வை அடைய வேண்டும். அதற்கு நீ என்கிட்ட கலிங்கத்தை கேட்டு பெற்றுக்கொள். உன் பார்வைகளை உலகத்திலே பார்க்க விடாத, உலகத்தில எல்லாம் பறக்க விடாத. அதனால தான் கட்டளைகள்ல சொன்னார், இச்சையாதிருப்பாயாக, இச்சையாதிருப்பாயாக, இச்சையாதிருப்பாயாக என்று சொல்லி. இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்ப்போம். ஆண்டவரே, ஒருவேளை நாங்களும் எங்கள் சபைகளும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்போம் என்று சொன்னால் எங்களை கர்த்தர் நீர் மாற்றி அருளும்பா. ஒருவேளை நாங்கள் நிர்பாக்கியம் உள்ளவர்களும் பரிதபிக்கப்பட்டவர்களும் தரித்திரனும் குருடனும் நிர்வாணமுமாய் இருக்கிறத அறியாமல் இருப்போம்னு சொன்னா, ஆண்டவர் எங்கள் கண்களை தெளிவீங்கப்பா. ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில நான் அப்படி இருப்பேன்னு சொன்னா, ஒருவேளை நான் ஐஸ்வர்யவானா இருக்கிறேன், ஆண்டவர் என்ன நல்லா ஆசீர்வதிச்சிருக்காரு, என்கிட்ட ஒரு குறையும் இல்லைன்னு நான் சொல்லி கொண்டிருப்பேன்னு சொன்னால், ஆண்டவரே மெய்யாகவே மகிமையின் ஐஸ்வர்யம் இல்லாதவனாக, கிருபையின் ஐஸ்வர்யம் இல்லாதவனாக ஆண்டவரே நான் காணப்படலாம். இன்றைக்கு நான் என்ன நான் விட்டு கொடுக்குறேன் ஆண்டவர்கிட்ட சொல்லுவோம். கர்த்தர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினாலே நிறைவுகளை தருவார், குறைவுகளை மாற்றுவார். ஆவிக்குரிய குறைவுகள் எல்லாம் மாறும். நாம் அவருடைய உன்னத நிலைக்கு நம்ம கொண்டு போவார். நாம் ஐஸ்வர்யம் ஆகும்படிக்கு அவர் பொன்னை கொடுத்து அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர். அவர் ஆசீர்வதிப்பார். நம்ம அப்படியே நாம் ஜெபிக்கலாம். நம்முடைய கண்களை தெளிவிப்பார். நம்முடைய பார்வை ஆவிக்குரிய உன்னத பார்வை ஆண்டவர் தருவார். அவருடைய பார்வை, இயேசுவோட பார்வை எப்படி இருந்ததோ ஒவ்வொருவர் மேலேயும் அதே மாதிரி நம்முடைய பார்வையும் வித்தியாசப்பட ஆரம்பிச்சிடும். நம்ம மற்றவங்கள அற்பமாக எண்ணிக்கொண்டிருந்த நாம் இன்னொருத்தவங்களை பார்க்கும்போது அவங்க ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு நம்ம கண்ணு பார்க்க ஆரம்பிச்சிடும். இதுவரை நம்ம போட்டியோடு ஒருத்தவங்களை பார்த்துக்கிட்டு இருந்த பார்வை மாறி இப்பொழுது இவர்களும் ரட்சிக்கப்பட்டால் நலமாக இருக்குமே அப்படின்ற பார்வையோடு பார்க்க நம்முடைய கண்கள் தெளிய ஆரம்பித்து விடும். நாம்